Welcome to Viji Miss YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பில் உள்ள இரண்டாம் பருவம், அதில் உள்ள இயல்கள் வந்து மூணு இயல்கள் இருக்குது. அதில் மொதல் இயலில் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். முதல் முதல் இயலில் செய்யுள் பகுதியில் என்ன இருக்குன்னா மூதுரை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு மூதுரை பார்க்கலாம். ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம். இந்த இந்த இயலோட நேம் என்னென்னா கண்ணென தகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதாவது கல்வி ரிலேட்டடாக வர்ற பாயிண்ட்ஸ்லாம் இதில் வரும். ஓகேங்களா? கல்வியின் சிறப்பையும் பயனையும் உணர்தல், கல்விப்பணி ஆற்றிய பெருமக்களை பற்றி அறிதல், நூலகம் பற்றி தெரிந்து கொள்ளுதல். அதாவது இந்த யூனிட்டில் என்னென்னதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நூலகம் செல்லும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல், சொற்களில் எழுத்துக்கள் அமையும் முறையை அறிந்து பயன்படுத்துதல், இது எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு செய்யுள் என்னென்னா கவிதை பேழை. அதாவது கவிதை பேழைனா செய்யுள் பகுதியை தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அதே இது உரைநடை, உரைநடைன்னு தான் இருக்கும். அப்புறம் அந்த துணைப்பாடம்னு நம்ம சொல்லுவோம்ல, அதை வந்து விரிவானம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இலக்கணம்ங்கிறத கல்கண்டு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஹெட்டிங்கில் கொடுத்துருப்பாங்க. இயல் ஒன்றில் மூதுரை, அதில் வந்து நுழையும் முன், நுழையும் முன் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரொடக்ஷன் மாதிரி, கல்விக்கு எல்லை இல்லை. அதாவது இப்போ நம்ம வந்து பிஎஸ்சி படித்து முடிச்சிருக்கிறோம், பிஎட் படித்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர, நான் இருக்கிற உலகத்தில் உள்ள எல்லா புக்கும் படிச்சுட்டேன், எல்லா படிப்பும் படித்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதற்கு தான் கற்றது க கை மண்ணளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி தானே? நம்ம கற்றது வந்து கை மண் அளவுக்கு தான் நம்ம கற்றிருக்கோம், இன்னும் கல்லாதது இன்னும் நிறைய இருக்குது. அதை தான் சொல்லியிருக்காங்க, கல்விக்கு எல்லையே இல்லை. மனிதன் பிறந்தது முதல் இறுதி வரை கற்றுக்கொண்டே இருக்கிறான். பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் கற்றுக்கொண்டே தான் நம்ம இருக்கிறோம் ஒவ்வொரு விஷயத்தையும். கல்வி மனிதனை உயர்த்துகிறது. கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. கல்வி கல்வி கற்ற மனிதன் தான் அதை வந்து பின்பற்றி நடப்பான். அதனால தான் அந்த மனிதன் வந்து உயர்கிறான். செல்வம் அதாவது பணம் அடிப்படையிலும் சரி, குணம் அடிப்படையிலும் சரி, கல்வி வந்து ஒரு மனிதனை உயர்த்தும். கல்வியும் செல்வமாக கருதத்தக்கது. அதாவது மற்ற செல்வங்கள் நம் பொருளாக வச்சிருக்கிறது, வேற எந்த மாதிரி செல்வம் வந்து வேற எந்த மாதிரி வச்சிருந்தாலும் அது அழிந்து போகக்கூடியது. இயற்கை சீற்றங்களாலேயோ இல்லை ஏதாவது ஒரு காரணங்களாலோ அழிந்து போயிடும். நம்ம பெரிய பணக்காரங்களாக இருந்தால் கூட ஒரு ஆற்றில் வெள்ளம் வருது, அந்த மாதிரி சமயத்தில் எல்லாமே அழிஞ்சு தான் போகும். ஆனால் கல்வி, ஒருத்தர் கற்ற கல்வி வந்து அழியாத செல்வமாக என்றும் நிலைத்து நிற்கும். இயற்கையாலும் அழிக்க முடியாது, மனுஷ சக்தியாலும் செயற்கையாகவும் அழிக்க முடியாது அப்படி சொல்கிறாங்க. அது பிறருக்கு தந்தாலும் குறையாமல் வளரும். அதாவது நீங்கள் இப்போ இன்னொருத்தங்களுக்கு மேக்ஸோ இல்லை ஏதோ ஒன்று சொல்லி கொடுக்குறீங்கன்னா அது மூலமாக கண்டிப்பாக பிறருக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கறது மூலமாக நமக்கு என்ன செய்யும், மறக்காது, கூட கொஞ்சம் தான் நமக்கு அறிவு வளரும். ஓகேங்களா? கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அல்லது கல்வியை இந்த இந்த லைனுக்கிட்ட வரும், கல்வியை பிறரால் கைப்பற்றவோ அழிக்கவோ முடியாது. அழியா செல்வமாகிய கல்வியை கற்றவன் எங்கும் எப்பொழுதும் சிறப்பு பெறுவான். அதாவது கல்வியை வந்து இயற்கையாலும் அழிக்க முடியாது, இல்லைன்னா வேற இப்போ ஒருத்தன் இப்போ நம்மகிட்ட ஒரு நகை வச்சுருக்கோம்னா திருட வந்து நம்மகிட்ட வந்து திருடிட்டு போயிடலாம்.
ஆனால் ஆனால் நம்ம கற்ற கல்வியை வந்து அவனால் திருட முடியுமா இல்லை அழிக்க முடியுமா? முடியாது. கல் அழியா செல்வமாகி, அதை தான் கல்வியை வந்து அழியா செல்வம், அதே மாதிரி கல்விக்கு எல்லையே இல்லை அப்படிலாம் சொல்கிறாங்க. கல்வி கற்றவன் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் சரி என்னாலும் எப்படி தான் இருப்பான், சிறப்பு பெற்று தான் வாழ்வான். அவனுக்கு இதே கிடையாது. அந்த கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அவன் வந்து போகிற இடத்துல கற்றவன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு வந்து சாப்பாடு கூட கிடைக்கும். எனவே நாமும் கற்போம் வளம் பெறுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இது என்ன பாடல்? மூதுரையில் என்ன பாடல்? மூதுரையோட ஆசிரியர் யாரு? ஔவையார் அவர்கள். ஓகேங்களா? மூதுரை எழுதினவங்க யாரு? ஔவையார். என்ன பாடல்னு பாருங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னர்க்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இதுக்கு சொல்லும் பொருளும் பார்த்துருவோம். மாசற, மாசறன்னா என்னதுன்னா குறை இல்லாமல், குறை, மாசு கூட்டல் அற அப்படின்னு பிரிப்போமா? மாசுனா குற்றம், குறை, அந்த மாதிரி. மாசு அற, மாசு இல்லாமல், அதாவது குறை இல்லாமல். ஓகேங்களா? சீர்தூக்கின் அப்படின்னா சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து, சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து. ஓகேங்களா? தேசம்னா நாடு. ஓகேவா? தேசம்னா நாடு. நெக்ஸ்ட் பாருங்க, இந்த பாடலோட விளக்கத்தை பார்த்துருவோம். மன்னனும் மாசற கற்றோனும், மன்னரும் மாசற கற்றோரும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் அப்படின்னு பார்த்துருக்குறோமா? அதாவது மன்னன் மன்னன் ஒரு குற்றம் இல்லாமல் கற்றவன், ரெண்டு பேரையும் சீர்தூக்கின் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்த்தோம்னா மன்னனை விட கற்றவன் தான் சிறப்புடையவன். மன்னன் வந்து பொருள் வச்சிருப்பான், செல்வம் வச்சிருப்பான், எல்லாம் வச்சிருந்தாலும் அவன்கிட்ட ஆட்சி இருக்கும், அதிகாரம் இருக்கும், எல்லாம் இருந்தாலும் கற்றவன் தான் அந்த இடத்துல எப்படி இருக்காங்களாம், சிறப்புடையவர்களாக இருக்காங்களாம். மன்னனுக்கு இப்போ வந்து இந்த நாட்டோட மன்னன் அந்த நாட்டோட மன்னன் சொல்லுவோம். அப்போ அந்த மன்னனுக்கு அந்த நாட்டில் மட்டும்தான் என்னது சிறப்பு. ஆனால் கற்றோர்களுக்கு சென்ற இடமெல்லாம் எந்த நாட்டுக்கு போனாலும் கற்றோர் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பாடலின் பொருள் அதுதான். பாடலின் பொருள் மன்னனையும் குறையில்லாமல் கற்றவரையும் ஒப்பிட்டு ஆராய்ந்து பார்க்கிறாங்க. அதில் மன்னனை விட கற்றவர் தான் சிறந்தவர்னு வருது. மன்னனுக்கு தன் நாட்டில் மட்டும்தான் சிறப்பு, கல்வி கற்றவர்களுக்கு சென்ற இடங்களில் எல்லாம் சிறப்பு அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்கிறாங்க. இந்நூலின் ஆசிரியர் வந்து ஔவையார். ஔவையாரோட இன்னொரு இன்னும் சில நூல்கள் என்னெல்லாம்னா ஆத்திசூடி. அண்டர்லைன் பண்ணால் அது வந்து ஒரு மாதிரி அழியிற மாதிரி கிளியராக தெரிய மாட்டேங்க, அதனால் அண்டர்லைன் பண்ணலை. ஓகேங்களா? சைடில் படி பண்ணுறேன். ஓகேவா? இந்த லைன் போயிட்டுருக்கு. இந்நூலின் ஆசிரியர், அதாவது மூதுரை நூலின் ஆசிரியர் யார்? ஔவையார். இவர் வேறு என்ன நூல்களால் இருக்கிறார்? ஆத்திச்சூடியும் ஔவையாரோடது தான், கொன்றைவேந்தன் ஔவையார் எழுதுனது தான், நல்வழி ஔவையார் எழுதுனது தான். ஓகேங்களா? அடுத்து மூதுரை அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. மூத்தோர் கூறும் அறிவுரை. மூதுரை, மூதோர் கூறும் அறிவுரை தான் மூதுரை. ஓகேங்களா? சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. இந்நூலில் முப்பத்தோரு பாடல்கள், அதாவது மூதுரை முப்பத்தி ஓரு பாடல்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
மாணவர் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். அதாவது இந்த லெசன் அடிப்படையில் இருக்கிற ஒரு வேர்டு தான் ஆன்சராக வர மாதிரி கேட்டிருப்பாங்க. மாசரன்னு பார்த்தோமா, குறை இல்லாமல் அப்படின்னு பார்த்தோமா, மாணவர்கள் நூல்களை மாசற கற்க வேண்டும், குறை இல்லாமல் கற்க வேண்டும், சரியாக அதை புரிந்து கற்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி. இடமெல்லாம் பிரித்து எழுத கிட கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். ஓகேங்களா? மாசற சொன்னா மாசு கூட்டல் அற. ஓகேவா? மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் சேர்த்து எழுதுக, குற்றம் இல்லாதவர் ஆ ஆன்சராக வரும். ஓகேவா? அடுத்து பாருங்க, சிறப்பு கூட்டல் உடையார் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சிறப்பு கூட்டல் சிறப்பு கூட்டல் உடையார் என்பவரை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வந்து சிறப்புடையார், அதாவது ஆப்ஷன் பி. ஓகேவா? அடுத்து இந்த மாதிரி குருவினா சிறுவினா அதெல்லாம் கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு துன்பம் வெல்லும் கல்விங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.